அதாவது சோம்பேறித்தனங்கிறது இருக்குல்ல, மிகச்சிறந்த பண்பு. சோம்பேறித்தனங்கிறது ஒருத்தர்கிட்ட இருக்கணும். அது ஒரு பூஜ்ஜியம் மாதிரி. பூஜ்ஜியத்துலேருந்து தான் நம்பர் 1 1 2 3ன்னு ஆரம்பிக்கணும். அதுபோல் நம்ம வாழ்க்கையில் சோம்பேறித்தனங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். எந்த வகை இயந்திரத்தனமாக உழைக்கக்கூடாது. இயந்திரத்தனமாக நான் உழைப்பேன், ஒரு நாள் கூட நான் சோர்ந்து போகவே மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறாங்க, அப்படி சொல்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் ரொம்ப, அவங்களுக்கு தான் நோய் வரும். இந்த சோம்பேறியாக இருக்கா பாருங்கள். ஒரு உண்ணாவிரதம் இருப்பதற்கு அடிப்படையான தகுதி என்ன தெரியுமா? சோம்பேறித்தனம் தான். சோம்பேறித்தனங்கிறது வந்து அதாவது அவரவர் உணவை அவரவரே சமைக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு சோம்பேறியாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா நேரமும் நீங்கள் சமைச்சிக்கிட்டே இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் சமைக்கணும். மற்றவங்களுக்காக என்றைக்குமே சமைக்கக்கூடாது. எப்போவுமே நீங்கள் மற்றவங்க சமைச்சு தான் நீங்கள் சாப்பிட்றது, அது இருக்கவே கூடாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்கள் உணவை சமைக்கணும், உங்களுக்கான மற்றவங்க உணவை சமைக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட சோம்பேறித்தனம் இருந்துச்சுன்னா அது மிகச்சிறந்த பண்பு. ஏன்னா எல்லா நேரமும் நீங்கள் வந்து சமைக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு சோம்பேறி. எப்போ உங்களுக்கு எப்போ சமைக்கணும்னு தோணுதோ அப்போ சமைப்பீங்க. பசி எடுக்குதா, வேறு வழி இல்லை, சமைச்சு தான் ஆகணும், சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது, அப்போ சமைப்பீங்க. அப்படி அல்லது சமைப்பதற்கு சோம்பேறித்தனம், அப்போ ஒரு பழத்தை சாப்பிடுவீங்க. ஒரு பழம் எதாக இருந்தால் சாப்பிட்ருவீங்க. அது ஈஸியாக எதாவது சாப்பிட்லாம். சோம்பேறித்தனங்கிறது வந்து வேலையே செய்யாமல் இருக்க மட்டுமே அது யோசிக்காது, ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறது அந்த சோம்பேறித்தனத்துலேருந்து தான் வரும். நீங்கள் ஒரு இயந்திரத்தனமாக உழைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உண்ணாவிரதம் இருக்கவே மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் இயந்திரத்தனமாக உழைக்கிறீங்க. அதனால் ஒரு சமைக்கிறதுலாம் உங்களுக்கு ரொம்ப ஈஸி, சர்வ சாதாரணமான விஷயம். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? 3 வேளையும் இயந்திரத்தை போல் சமைத்து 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 வைத்து விடுவீர்கள். அப்படி இருக்கும்போது நீங்கள் 3 வேளையும் சாப்பிடுவீங்க. அப்போ நீங்கள் பட்னியாக கிடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா உங்களால் சமைக்கிறதெல்லாம் சர்வசாதாரணமான விஷயம். ஆனால் ஒரு சோம்பேறி இருக்கான் பாருங்கள், அவனுக்கு சமைக்கிறது சின்ன சின்ன வேலையும் அவனுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் சரி, சோம்பேறித்தனங்கிறது வந்து 2 பேருக்குமே இருக்கணும். இருந்துச்சுன்னா அது சின்ன சின்ன வேலையும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது எல்லா நாளும் அவங்க ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. சோம்பேறிகள் இருக்காங்க பாருங்கள், அவங்க எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் இயந்திரத்தனமாக உழைக்கிறவங்க எல்லா நாளும் ஒரே மாதிரி இருப்பாங்க. ஒரே மாதிரி இன்றைக்கி என்ன இருப்பாங்களோ ஒரு மெஷின் போல் அவங்க எல்லா நாளும் ஒரே மாதிரி இருப்பாங்க. அப்படிலாம். ஆனால் ஒரு சோம்பேறிகள் என்ன பண்ணுவாங்க? ஒரு நாளைக்கு உழைப்பாங்க, ஒரு நாளைக்கு சமைப்பாங்க, ஒரு நாளைக்கு ஈஸியாக பண்ணலாமே, சமைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு பச்சையாக காய்கறிகள் சாப்பிட்லாம், பழங்கள் சாப்பிட்லாம் அப்படின்னு யோசிப்பாங்க. ஒரு நாளைக்கு சாப்பிடாமலே இருக்கலாமே, ஏதாவது நீர் ஆகாரம் அப்படி வேறு ஏதாவது சாப்பிடாமலே இருக்கலாமே. அப்போ உண்ணாவிரதம் இருப்பதற்கான வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது. அவங்க அடிக்ட் ஆகுமா? அடிமைத்தனம்ங்கிறது அவங்ககிட்ட வராது. சோம்பேறிகளிடம் அடிமைத்தனம் இருக்காது.
இயந்திரத்தனமாக உழைக்கிறாங்க பாருங்கள், இயந்திரத்தனமாக எப்போதும் சமைச்சு சமைச்சு போடுறாங்க பாருங்கள். சமைக்கிறது சர்வசாதாரணம் அப்படிங்கிற நிலை யார்கிட்ட இருக்கோ அப்படிப்பட்டவங்க உணவுக்கு அடிமையாயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் சமைக்கிறது ஈஸியாச்சு, உழைக்கிறது ஈஸி. இயந்திரத்தை போல் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, பணமும் நிறையா இருக்கும். அப்படி இருக்கும்போது விரும்பியதெல்லாம் வாங்கிடலாம், விரும்பியதெல்லாம் சமைத்து விடலாம். அப்படி இருக்கும்போது அது வேலைக்கு கூட ஆள் போட்டுருவாங்க. அவங்க வந்து இயந்திரத்தை போல் உழைக்கும்போது பணம் நிறைய குமிஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது வேலைக்கு கூட ஆள் போட்டுருவாங்க. வேலைக்கு ஆள் இல்லைன்னா என்ன, இவங்களே கூட இயந்திரத்தை போல் உழைச்சி சமைச்சிருவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அப்படிப்பட்ட இவங்களுக்கு வேலைக்கு ஆள் போட்டுருவாங்க. அப்போது என்ன பண்ணுவாங்க, வேலை வேலைக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது அப்படி இருக்கு. அப்படி அப்போது சோம்பேறியாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, அவங்களால அதிக பணம் சம்பாதிக்க முடியாது. அப்போ அவங்க எளிமையாகவும் ஏழ்மையாகவும் கூட இருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப சிக்கனமாக செலவு பண்ணுவாங்க, வேலைக்கெல்லாம் ஆளெல்லாம் வைக்க மாட்டாங்க. தன் கையால் சமைச்சிட்டு கொஞ்சம் சோம்பேறியாக இருக்கிறவங்க எப்போதும் சமைக்க மாட்டாங்க. அல்லது ஈஸியாக சாப்பிடுவோம், எதுக்கு சமைக்கணும், பச்சை காய்கறிகளை சாப்பிட்லாமே, பழங்களை சாப்பிட்லாமே. அப்போ ரொம்ப நேரம் சமைக்க மாட்டாங்க. இந்த சோம்பேறிகள் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் சமைக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் இயந்திரத்தனமாக உழைக்கிறாங்க பாருங்கள், அவங்க ரொம்ப நேரம் சமைப்பாங்க, சமைச்சிக்கிட்டே இருப்பாங்க. என்னடா இது, அதான் ஆனால் சோம்பேறிகள் என்ன பண்ணுவான், அரை மணி நேரத்தில் முடியணும்ப்பா, எந்த வேலையாக இருந்தாலும் ஈஸியாக முடியணும். அப்போ இந்த மசாலா எதெல்லாம் தவிர்க்கலான்னு பார்ப்பாங்க. இந்த சோம்பேறிகள் என்ன பண்ணுவாங்க, எதெல்லாம் தவிர்க்கலான்னு பார்ப்பாங்க. மசாலா தேவையில்லை, சும்மா காய்கறிகளை வேக வச்சு பச்சையாகவே அதாவது காய்கறி ஒன்று பச்சையாக சாப்பிட்லாம், அப்படியே வேக வச்சா கூட மசாலா சேர்க்காம சும்மா வதக்கி அப்படி கூட சாப்பிட்லாம், சமயத்தில் உப்பே கூட போட வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. சோம்பேறிகளுக்கு கொஞ்சம் பயமும் அதிகமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்க, நோய் வந்துடக்கூடாது. ஆனால் இது இயந்திரத்தனமாக உழைக்கிறாங்க பாருங்கள், அவங்க ரொம்ப தைரியசாலியாக இருப்பாங்க. எது வந்தாலும் பார்த்துடலான்டா ஒரு வழி. ஏன்னா நிறைய உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, பணமும் அதிகமாக இருக்கும், நிறைய உறவுகள் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட உறவுகள் விட பணக்காரங்களை சுற்றி நிறைய உறவுகள், அளவுக்கு அதிகமான தைரியம் வேறு இருக்கும், அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த மாதிரி தான் வந்து ஆடம்பரமாக அதனால வந்து நீங்கள் வந்து இயந்திரத்தனமாக உழைக்கக்கூடாது, சோம்பேறியாக இருக்கிறது ரொம்ப நல்லா. அற்புதமான ஒரு பாயிண்ட் வந்தது, அந்த பாயிண்ட்டை நான் மிஸ் பண்ணிட்டேன். அதனால் வந்து சோம்பேறியாக இருக்கிறது மிகப்பெரிய கொடுப்பனை, ஒரு மிகப்பெரிய ஒரு. ஆனால் அதே நேரத்தில் நேர்மையாகவும் இருக்கணும். சோம்பேறியாக இருக்கிறது முக்கியம் கிடையாது, நேர்மையான ஒரு சோம்பேறியாக இருக்க வேண்டும். பிறருக்கு இடையூறு செய்யாத ஒரு சோம்பேறியாக இருக்க வேண்டும். பிறருக்கு இடையூறு நேர்மையான லஞ்சம் வாங்காத ஒரு சோம்பேறியாக இருக்க வேண்டும். நீ நான் வந்து பிறருக்கு இடையூறு செய்ய மாட்டேன், ஆனால் நான் ஒரு சோம்பேறி தான், அதனால உனக்கு என்ன கஷ்டம்? நான் யார்கிட்டையும் கடன் வாங்கி ஏமாத்துறது கிடையாது. எனக்கு பசிக்குது, எனக்கு சாப்பாடு இல்லைன்னா பட்டினியாக கூட கடந்துருவேன். நேர்மையான சோம்பேறி பட்டினி கிடப்பதற்கு தயாராக இருப்பான். ஆனால் நேர்மை இல்லாத சோம்பேறி தான் பசி தாங்க மாட்டாங்க, மற்றவங்களை ஏமாற்றி பிழைப்பாங்க. அதனால் ஒரு சோம்பேறியாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் நேர்மையான சோம்பேறியாகவும் இருக்கணும். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தவிர்க்க வேண்டியவற்றை ஒரு உணவாக தவிர்க்க, மசாலாவாக தவிர்த்துரு, எதுக்கு தேவையில்லாத வேலை, அதுக்குன்னு ஒரு அரை மணி நேரம், அப்போ மசாலாவை தவிர்த்து விடு. வெறும் காய்கறிகளை வந்து போட்டு வேக வச்சு அல்லது வேக வச்சு வதக்கி அதை எடுத்து சாப்பிட வேண்டியதா, உப்பு போட்டு சாப்பிட வேண்டியதா, எதுக்கு மசாலாலாம் போட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மசாலாவை தவிர்த்துருவாங்க. இந்த மாதிரி சிக்கனமாக எதையும் முடிக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க இந்த சோம்பேறிகள். என்ன பண்ணுவாங்க, அதுபோல் என்ன பண்ணுவாங்க, எதுக்கு கோயிலெல்லாம் கும்பிட்டுக்கிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுக்கிட்டு, அதுக்கு சாமியை கும்பிட வேண்டியது, ஐயப்பன் கோயிலுக்கு நடந்து போக வேண்டியது, அல்லது வேளாங்கண்ணிக்கு நடந்து போகணும், அல்லது திருப்பதிக்கு இங்கேருந்து நடந்தே போவாங்க, 10 நாள் நடந்து போவாங்க. சோம்பேறிகள் அதை செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. சோம்பேறி ஐயோ நம்மளால் முடியாது அப்படின்னு யோசிப்பாங்க. அப்புறம் சோம்பேறிகள் என்ன பண்ணுவாங்க, இந்த கடவுள் இருக்கா உண்மையா இல்லையா, ஏன்னா அது உண்மை பொய்ன்னு தெரிஞ்சதுன்னா நம்ம வரி கொடுக்க தேவையில்ல கோயிலுக்கு. வரிக்கு கொடுக்குற அந்த பணம் உழைச்சா தானே வருது. சோம்பேறிகள் என்ன கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம், நேர்மையான சோம்பேறிகள் என்ன பண்ணுவாங்க, கஷ்டப்பட்டு உழைச்ச அந்த பணத்தை வீணாக செலவழிக்க இது மாட்டாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, நம்ம வந்து கடவுள் நம்பிக்கைங்கிறது நம்ம அப்பா அம்மா சொல்லிட்டாங்க, அது உண்மையாக பொய்யா, ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், நம்மளே ஒரு பெரிய சோம்பேறி, நேர்மையான ஒரு சோம்பேறி. நம்ம கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிச்சுட்டு நம்ம பாட்டுக்கு ஊதாரித்தனமாக செலவு பண்ணோன்னு வச்சுக்கோங்க, திரும்பவும் நம்ம கஷ்டப்பட வேண்டியிருக்கும், ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அந்த பணத்தை செலவழிக்கிறது ஈஸி. அதனால் இந்த கடவுள் இருக்கா இல்லையா, இந்த சாதி மூட நம்பிக்கைகளுக்காக செலவு பண்ணுறது, இந்த கல்யாணத்தை ஆடம்பரமாக நடத்துறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு நேர்மையான சோம்பேறி என்ன பண்ணுவான், எளிமையாக கல்யாணத்தை நடத்துறது, எளிமையாக ஒரு சின்ன வீடை கட்டுறது, இந்த மாதிரி கடவுள் இருக்கா, கடவுள் ஒரு பொய், அப்பாடா செலவு மிச்சம், கடவுள் வந்து ஒரு பொய், சாமி அல்லா இயேசு சிவன் இது எல்லாமே பொய், மாடசாமி கொலை மாடசாமி நீ இது எல்லாமே நீரார் சொடலை, எல்லாமே பொய், புழுன்னு எல்லாமே எல்லாம் ஏமாத்து ஃப்ராடு வேலைகள் இதெல்லாம். அப்பாடா தப்பிச்சோண்டா, நமக்கு தெரிஞ்சு போச்சு தெளிவாக, இதெல்லாம் கடவுள் கிடையாது, மனிதர்களுக்கு மனிதர்கள் தான் கடவுள், அம்மா கடவுள், அம்மா வந்து முதல் கடவுள், காற்று நீர், காற்று இல்லைன்னா 2 நிமிஷம் கூட உயிரோடு இருக்க முடியாது, செத்து போயிடுவோம். அப்போ அந்த காற்று தான் கடவுள். தண்ணீர் இல்லைன்னா உயிர் வாழ முடியாது, அந்த தண்ணீர் தான் கடவுள். எப்படி நம்ம பார்க்க முடியும், காற்றை உணர முடியும், தண்ணீரை பார்க்க முடியும், அது அது நமக்கு அப்போ அதுதான் கடவுள், நான் பார்க்க முடிகிற ஒரு விஷயம் கடவுள் அப்படின்னு சொல்லி அப்பாடா இந்த மாதிரி பொய்யான கடவுள்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம், தப்பிச்சதுனால எனக்கு நிறைய பணம் மிச்சம், அப்போ நம்ம ஜாலியாக இருக்கலாம், கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கஷ்டப்படாமல் வாழணும், அதுதான் அடிப்படை. ஒரு சிங்கம் கஷ்டப்படுதா, உணவை தேடுது, சாப்பிடுது, உணவை தேடும்போது மட்டும் கொஞ்சம் வேகமாக வேட்டையாடுது, கும்பலாக வேட்டையாடுது. சிங்கமோ புலியோ கஷ்டப்படுதா பாருங்கள், வேட்டையாடும் போது ஜாலியாக வேட்டையாடுது, அவ்வளோதான். அப்புறம் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு படுத்துட்டு எந்த ஒரு உயிரினமும் யானையாக இருக்கட்டும் அது கஷ்டப்படுதா, நடக்குது, ஓடுது, இலை தழைகளை பறித்து சாப்பிடுது, உட்காருது, அவ்வளோதான். இந்த மாதிரி எந்த ஒரு உயிரினமும் கஷ்டப்படாது. எல்லா உயிரினமே ஒரு சோம்பேறி மாதிரி தான். மலைப்பாம்பு பாருங்கள், நல்லா வேட்டையாடு, ஒரு 10 நாளைக்கு படுத்த படுக்க அதே இடத்துல கிடக்கும், பெறல முடியாமல். அப்படி தான் வந்து மனிதர்கள் மட்டும்தான் பேராசை.
எல்லா உயிர்களும் அந்த பேராசை தான் இயந்திரத்தனமாக உழைக்கிறது. இயந்திரத்தை போல் உழைப்பதற்கு இந்த பேராசை தான் காரணம். அதனால் என்றைக்கும் நம்ம சோம்பேறித்தனங்கிறது மனித இயல்பு மட்டும் கிடையாது, உயிர்களுக்கான இயல்பு அது. அதுதான் எளிமையாக வாழு. பிற உயிரினங்கள் பாருங்கள், நம்மளாவது விவசாயம் பார்க்குறோம், உணவை உற்பத்தி செய்கிறோம், வீடு கட்டுறோம், சுத்தம் பண்ணுறோம், இப்படி கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். அதை நம்ம எவ்வளோ எளிதாக பார்க்கணும். நம்ம உழைப்புங்கிறது பிற உயிரினங்களை விட கடினம். பிற உயிரினங்கள் ஒன்றும் வீட்டை கட்டுறது இல்லை, வீட்டை பெருக்கிறது இல்லை. அப்படியே வந்து போயிட்டு அப்படியே போய் எங்கே உணவு இருக்கோ சாப்பிட வேண்டியது, அப்படியே பேல வேண்டியது. இப்போ குண்டிகள்லாம் கழுவுறது கிடையாது, பல்லு துலக்கிறது கிடையாது. குளிக்க விரும்பினா தண்ணி வந்ததுன்னா குளிக்கிறது, மழை பெஞ்சதுன்னா குளிக்கிறது, இவ்வளோ தான். அப்போ அவைகள் எவ்வளோ பெரிய சோம்பேறியாக இருக்கும் பாருங்கள், எவ்வளோ பெரிய சிக்கனமாக. அதனால தான் அவைகள் அறிவுடையவர்களாக இருக்குது. நீ அறிவுடையவராக இருக்கணும்னா புத்தகத்தை படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீ உனக்கு பகுத்தறிவு வரணும்னா பெரியார் படத்தெல்லாம் படிக்கணுங்கிற, பெரியாருடைய புத்தகம்லாம் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அல்லது நாத்திய கருத்துக்கள் சொன்னால் பல பேரோட புத்தகத்தை படித்தாதான் உனக்கு கடவுள் மறுப்பு சிந்தனையெல்லாம் வரணுங்கிற அவசியம் இல்லை. நேர்மையான சோம்பேறியாக இருங்க. நேர்மையான ஒரு சோம்பேறியாக இருந்துட்டா உங்களுக்கு கடவுள் நம்பிக்கையெல்லாம் பொய்யுங்கிறது அப்படியே தெரியும், அப்பட்டமாக தெரியும். நான் வந்து ஒரு நேர்மையான சோம்பேறி. நேர்மையான சோம்பேறிங்கிறனால தான் சின்ன வயசுலேயே நான் இந்து மதம்னு என்ன சொன்னேன், நான் வந்து இந்து மதத்தில் இருந்தேன். அப்படியே சின்ன வயசுலேயே என்ன பண்ணேன், பக்கத்தில் நான் கிறிஸ்துவ பள்ளியில் படித்தேன். உடனே அதில் என்ன இருக்குன்னு போது இந்து மதத்தை தூக்கி போட்டு கிறிஸ்தவ மதத்துக்கு போனேன். கடைசியில் சின்ன வயசுல அதுலேருந்து வெளியே வந்துட்டேன். எல்லாம் பொய் தான். ஆனால் கிறிஸ்தவ மதத்துக்கு போனோம். ஒரு இந்து மதத்தில் இருக்கும்போது அதை ரொம்ப தீவிரமாக நம்பினேன். அதே போல் கிறிஸ்தவ மதத்துக்கு போகும்போது இயேசுவை பார்த்துடணும்னு நான் நினச்சேன். கடைசியில் அதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சு போச்சு. ஒட்டு மொத்தமாக ரெண்டு மதத்துக்கு போயிட்டேன். முஸ்லீம் மதத்துக்கு போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒன்றுக்கு ரெண்டு பார்த்தாச்சு. ஒரு பானைக்கு ஒரு சோறு பதன்ற மாதிரி ஒரு பானைக்கு ரெண்டு சோறை நான் பதம் பார்த்துட்டேன். பார்த்துட்டு வெளியே வந்துட்டேன். வெளியே வந்துட்டு சின்ன வயசுலேயே எனக்கு தெரிஞ்சு போச்சு. சின்ன வயசுலேயே நான் ஒரு நேர்மையான சோம்பேறி. அதனால தான் என் கண்ணுக்கு இதெல்லாம் வந்து நான் ஒன்றும் பெரியாரை பற்றி எனக்கு பெருசாக தெரியவே தெரியாது. பெரியார் இந்த மாதிரி புத்தகம் போட்டிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக தெரியாது. சும்மா அந்த புத்தகத்தில் படிப்போம், வைக்கம் போராட்ட வீரர் பெரியார், அவ்வளோதான் எனக்கு பெரியாரை பற்றி தெரியும். ஆனால் அந்த பெரியாருக்கே ஒரு வயசுக்கு அப்புறம் தான் ஞானம் பிறந்தது. கடவுள் இல்லை, அது பொய் அப்படின்னு சொல்லி அதை போட்டு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தார். நான் அதெல்லாம் ஆராய்ச்சியே பண்ணுறதில்ல. அதை பற்றி விளக்கி மக்களுக்கு சொல்லிட்டு இருந்தார். அந்த புத்தகத்தெல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தார். நான் அப்படி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை எனக்கு. எனக்கு அந்த வயசுலேயே தெரிஞ்சு போச்சு அது பொய்யின்ட்டு. காரணம், நான் ஒரு நேர்மையான சோம்பேறி. நான் தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பேன். இது ஒரு செலவு பண்ணுறோமா, இது பண்ணலாமா வேண்டாமா, இதில் உண்மை இருக்கா, இது உண்மையான செலவு தானா, இதை தவிர்க்க முடியுமா, தவிர்த்தா இன்னும் வாழ்க்கை ஈஸியாகும். எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு நேர்மையான சோம்பேறியாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பகுத்தறிவு இருக்கும். பகுத்தறிவு இருக்குது எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தேவையில்லாத வேலைகள்லேருந்து விடுபடுவீங்க. உங்கள் வாழ்க்கை எளிமையாக மாறும். வாழ்க்கை அவ்வளோ ஈஸியாக மாறிடும்.
கடைசியில் பார்த்தா வாழ்க்கைங்கிறது ஒன்றுமே இல்லைப்பா அப்படிங்கிறத உணர்வீங்க. கடைசியில் வந்து வாழ்க்கைன்றது ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் உணர்வீங்களா மாட்டீங்களான்னு பாருங்கள். அப்போ நீங்கள் ஒரு நேர்மையான சோம்பேறியாக இருக்கணும். அதனால் என்ன பண்ணுங்க, கஷ்டப்பட்டு உழைக்கிறேன்னு சொல்லிட்டு பெருமைப்படாதீங்க. முதல்ல ஒரு சோம்பேறியாக வாழ பழகிக்கிங்க. சும்மா நீங்கள் கஷ்டப்பட்டு நான் இயந்திரத்தனமாக உழைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் உண்மையிலே பரிதாபத்திற்குரியவங்க. உங்களை தேடி தான் நோய்கள் வரப்போகுது. உங்களுக்கு தான் பிரச்சனைகளே, உங்களுக்கு தாங்க நோய்களும் எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு தான், ஆபத்துகள் எல்லாமே உங்களுக்கு தான். அதனால் நீங்கள்லாம் பரிதாபத்துக்குரியவங்க. அதனால் ஒரு நேர்மையான சோம்பேறியாக ஆகணும் அப்படின்னா முதல்ல வேலையை விட்டுட்டு படுத்து தூங்குங்க. நல்ல ஒரு சோம்பேறியாக எப்படி ஆகணும் அப்படிங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கடினமாக உழைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களா, அதுக்கு பதிலாக ஒரு சோம்பேறி ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எப்படியாவது நான் ஒரு சோம்பேறி ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் ஒரு இயந்திரத்தனமாக உழைக்கிறேன். சின்ன வயசில் அந்த மாதிரி எங்கள் அம்மா வந்து அடித்து அடித்து பழகி பழகி சாப்பாடெல்லாம் ஊட்டி ஊட்டி ஓடு ஓடு டியூஷன் ஓடு அங்கே ஓடு இங்கே ஓடு அங்கே ஓடு இங்கே ஓடுன்னு என்னை பழக்கி விட்டுட்டாங்க. ரேஸ் குதிரை மாதிரி. தயவுசெய்து நான் வந்து அதுலேருந்து விடுபடணும். ஒரு உயிர்களோட இயல்பே சோம்பேறித்தனம் தான். எந்த ஒரு தேவையில்லாமல் ஒரு வேலை கூட செய்யாது. தேவையில்லாமல் எந்த ஒரு உயிராவது ஒரு வேலை செஞ்சு, காக்கா குருவி எறும்பு கூட அந்த அறிவு உண்டு, தேவையில்லாமல் ஒரு வேலை பார்க்காது. எறும்பு கூட உழைக்கும், உழைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனாலும் தேவையில்லாத ஒரு வேலையை அது செய்கிறதா? செய்யாது. அதுதான் எறும்பு. அதான் அப்போ அவைகளுக்கும் ஒரு சோம்பேறி தான். எறும்பு கூட ஒரு சோம்பேறி தான். இது மழை காலத்தில் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இப்போவே அது சேர்த்து வைக்குது. அப்போ ஒரு சோம்பேறி சேமிப்பெல்லாம் ரொம்ப நம்புவாங்க. மற்றவங்கள எதிர்பார்க்கக்கூடாது. மற்றவங்க ஒரு நேர்மையான சோம்பேறி மற்றவங்கள நம்ப மாட்டாங்க. மற்றவங்களுக்கு துன்பம் கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்ககிட்ட ஒரு பயந்த சுபாவம் இருக்கும், மென்மையானவர்களாக இருப்பார்கள். அதனால் ஒரு நேர்மையான சோம்பேறி என்பதில் நான் என்னை பெருமிதம் கொள்கிறேன்.